தமிழக அரசு நிறுவனமான tasmac கில் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறது. tasmac தலைமையகம் மற்றும் அதன் நிர்வாக இயக்குநர் வீடு உட்பட பல முக்கிய இடங்களில் சோதனைகள் நடந்தன. அப்போது நிர்வாக இயக்குநரின் வாட்ஸ்அப் தகவல் பரிமாற்றங்களின் பிரதிகளை அமலாக்கத்துறை கண்டெடுத்தது. இந்த நிலையில் அமலாக்கத்துறையின் விசாரணை மற்றும் சோதனைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்து அமலாக்கத்துறையிடம் பதில் மனு கேட்டது. tasmac ஊழலை பொறுத்தவரையில் தொழிலதிபர் ரதீஷ், சினிமா துறையைச் சேர்ந்த ஆகாஷ் பாஸ்கரன் இருவரும் தலைமறைவாக உள்ளதால் இவரது நெருங்கிய நண்பரான முதல்வர் குடும்பத்தில் ஒருவருக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தான் tasmac ஊழலில் கிடைத்த லஞ்ச பணம் ரியல் எஸ்டேட் உட்பட பல்வேறு தொழில்களில் முதலீடு செய்யப்பட்டுள்ளன. அதற்கான ஆதாரங்களை அமலாக்கத்துறை கைப்பற்றியுள்ளதாகவும் தகவல் வெளியானது. இந்த சூழ்நிலையில் தான் முதல்வர் ஸ்டாலின் delhi பயணம் மேற்கொண்டதும் அரசியலில் கவனம் பெற்றது. அமலாக்கத்துறை நடவடிக்கையில் சமரசம் செய்யவே delhi சென்றதாக எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைத்தனர். டெல்லியில் ஸ்டாலின் சமரசத்தில் ஈடுபட்டது வெற்றி பெற்றதாகவும் தகவல் வந்த நிலையில் delhi வட்டாரத்தில் இருந்து கிடைத்த உறுதிப்பட தகவலானது பிரதமர் மோடி ஊழல் விஷயத்தில் எந்த ஒரு சமரசமும் செய்யவில்லை என்றும் அரசியல் வேறு அரசாங்கம் வேறு என்பதில் பிரதமர் தெளிவாக உள்ளார். குறிப்பாக தமிழக tasmac வழக்கில் முக்கிய நபர்களாக கருதப்படும் தொழிலதிபர் ரதீஷ், சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம் ஜூஜு உள்ளிட்டோர்கள் தலைமறைவாக உள்ளனர். அவர்களை கைது செய்து கஸ்டடியில் எடுக்கும் முயற்சியில் அமலாக்கத்துறை இறங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் பதில் மனுவில் தனது வாதங்களை கொடுக்க தயாராகியுள்ளதாம். தொன்னூறு பக்கம் கொண்ட அபிடவிட் தயாரித்து உச்சநீதிமன்றத்தில் கொடுக்க தயாராக இருப்பதாக delhi வட்டாரங்கள் உறுதிப்படுத்துகின்றன. அதாவது அமலாக்கத்துறையில் லீகல் செல் என்ற ஒரு பிரிவு உள்ளது. அதில் ஐந்து முக்கிய வழக்கறிஞர்கள் இதுவரை tasmac தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் சேகரித்த ஆதாரங்கள் மற்றும் இதில் தொடர்புடைய ரதீஷ், ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம் ஜூஜு மற்றும் இவர்களுக்கெல்லாம் முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய முதல்வர் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் பெயரையும் அந்த தொன்னூறு பக்கம் கொண்ட அபிடவிட்டில் அமலாக்கத்துறையைச் சேர்ந்த லீகல் செல் வழக்கறிஞர்கள் குறிப்பிட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. வரும் ஜூன் முதல் வாரத்தில் இந்த ஆதாரங்களை உச்சநீதிமன்றத்தில் கொடுத்து tasmac தொடர்பான விசாரணையை தொடர அனுமதி வாங்க அனைத்து திட்டங்களையும் தயாராக்கி வைத்துள்ளதாம். அதற்கு முன்னதாகவே tasmac ஊழல் தொடர்பாக திமுகவை சேர்ந்த நபரோ அல்லது சினிமா துறையைச் சேர்ந்த முக்கிய நபரை அமலாக்கத்துறை கைது செய்ய திட்டமிட்டுள்ளது. இது அடுத்த ஐந்து நாட்களில் நடக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.